இப்போ என்னன்னா, நான் வந்து ஒரு ஒரு அரசியல் கட்சியுடைய மாநாடு பார்க்க, அந்த மாநாடு பார்த்தப்ப இந்த இளைஞர்கள் அரசியல் படுத்தப்படாமல் இருக்கிறாங்க. காலையிலிருந்து வெயிலில் கறி சாகுறாங்க, மேடையிலேருந்து தூக்கி வீசப்படுறாங்க. அப்படி பார்க்குறப்ப ரொம்ப கவலை இருக்கிறதா இருந்துச்சு. ஏதோ விதத்துல அந்த இளைஞர்களை நம்ம ஏதோ விதத்துல தவறா தவறிட்டோம், அவங்கள அரசியல் படுத்த தவறிட்டோம், அவங்களுடைய குரலை பேச தவறிட்டோம் அப்படின்னு எனக்கு அந்த திரண்டு இருந்த அந்த மக்கள், அந்த இளைஞர்களை பார்த்தப்ப எனக்கு தோணுச்சு. அவங்க குரல் சினிமா தொடர்ந்து பதிவாகவே இல்லை. அவங்க குரலை தாண்டி வேற வேற படங்கள் தமிழ்ல வந்துட்டே இருந்துச்சு, பேன் இண்டியா ஃபிலிம் வந்துட்டு. இப்போ இளைஞர்களுடைய குரல், இளைஞர்களுடைய ஒலி, இளைஞர்களுடைய உலகம் இந்த மொத்தமாகவே பதிவாகாமல் இருந்துகிட்டே இருக்கிறதுனால தான் அந்த குரல் இன்னும் வேற ஒரு திசை பக்கம் சென்று கொண்டே இருக்கிறது அப்படின்னு எனக்கு அந்த கூட்டத்தை பார்த்தோன்னே தோணுச்சு. அவங்களுடைய குரல் பேசப்படணும், அதுக்காக நான் ரொம்ப கவலைப்பட்டேன். அந்த குரலை பேசப்படணும், அவருடைய மனசு என்ன, அவருடைய உலகம் என்ன, இதெல்லாம் பேசப்படணும் அப்படின்னு என்ன தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஈவன் கர்நாடகா ப்ளஸ் மலையாள சூட்ஸில் கூட வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்களுடைய லாங்குவேஜ், அவங்களுடைய உலகம், அவங்களுடைய மொழி, அவங்களுடைய காதல், அவங்க எப்படி பேசிக்கிறாங்க எப்படின்னு அந்த உலகம் தொடர்ந்து பேசப்பட்டுட்டே இருந்துச்சு. தமிழில் அப்படி பேசப்படல, தொடர்ந்து காதல் படங்கள் வராமல் இருந்துச்சு, யங்ஸ்டர்ஸ் கூடிய உணர்வுகள் சரியாக பதிவாகாமல் இருந்துச்சு அப்படின்னு தொடர்ந்து நினச்சிட்டே இல்லை. இப்போ தொடர்ந்து அஹ், அப்படி பார்க்குறப்ப எனக்கு பரிதி நல்லா தெரியும். என்னுடைய தலைமைச் செயலகம் வெப் சீரிஸ் எழுதுன வண்டர்ஃபுல் ரைட்டர். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஸ்க்ரீன் ரைட்டரை அப்படின்னு பார்த்தோன்னா அது பரிதி தான். அஹ், கிட்டத்தட்ட ரொம்ப ஷார்ட் பீரியடில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எழுதி கொடுப்பாரு. இந்த இந்த கதைக்குடைய ஒரு ஒன் லைனர் எடுத்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஒன் லைனர்.